மயிலாடுதுறையில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மயிலாடுதுறை மாவட்டம் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு தொடங்கி விடிய விடிய மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை, செம்பனார்கோவில், மணல்மேடு, கொள்ளிடம், சீர்காழி, பொறையார், குத்தாலம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. அதிகபட்சமாக பொறையார் பகுதியில் பதினொன்று புள்ளி ஏழு சென்டிமீட்டரும், செம்பனார்கோவிலில் பதினொன்று சென்டிமீட்டரும், மயிலாடுதுறையில் பத்து சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. மயிலாடுதுறையில் நகரின் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான Thiruvalangadu, Pallipattu, Kanakamachathiram, Arcot Kuppam, K G Kandigai, R K Pettai, Pothatturpettai போன்ற பகுதிகளில் அதிகாலை முதல் நண்பகல் வரை கனமழை பெய்தது. இதனால் பச்சரிசி மலையிலிருந்து உருண்டு வந்த மழைநீர் வெள்ளம் பெருக்கெடுத்து செல்வதால் திருத்தணி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. திருத்தணி ரயில் நிலையத்தில் முன்பு கழிவு நீருடன் மழைநீரும் தேங்கியதால் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மேலும் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மழைநீர் வடிகால் வாய்கள் முறையாக தூர்வாரப்படாததால் மழைநீர் கழிவுநீருடன் கலந்து சாலைகளில் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் அவதிக்குள்ளாகினர். வேலூர் மாவட்டத்தில் பரவலாக சாரல் மழை பெய்து வருகிறது. அதிகாலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி நேரத்திற்கு சாரல் மழை பெய்தது. வேலூர், கடட்பாடி, கேவி குப்பம், குடியாத்தம், அணைக்கட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. காட்பாடி, சித்தூர் பேருந்து நிலையம் கழிவு நீருடன் கலந்து மழைநீர் வெளியேறியதால் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் இரவு முதல் காலை வரை மிதமான மழை பெய்தது. சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, வாலாஜா, காவிரிப்பாக்கம், நெமிலி, திமிரி, கலவை, அரக்கோணம் உள்ளிட்ட பகுதிகளில் சராசரியாக ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.